Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரத்தை சூப்பராக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மிகவும் முக்கியமான 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான விசுவாச வருடம் இருக்குல்ல, அந்த வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 15ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாளாக வந்திருக்கு. குரு பகவானுக்கு உரிய இந்த வியாழக்கிழமை அதுவுமா நமக்கு ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு அதிர்ஷ்ட நாளாக வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது எதிரி தொல்லைகள்லாம் வந்து இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எது செய்தாலும் அதில் போட்டி பொறாமை அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் போட்டி பொறாமை அதிகமாக இருக்குதுனாலும் இன்னொரு பக்கம் எதிரிகளுடைய தொல்லை தான் அதிகமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணாலும் எதிரிகள் நம்மளை வந்து தாக்கிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே இப்போ நமக்கு எதிரியாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எதிரி தொல்லைலாம் இருக்குது அப்படிங்கிறவங்க அது நீங்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை நாளை வியாழக்கிழமை வந்து செய்யுங்க. இதை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது எதிரிகளுடைய தொல்லைகளே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க எதிரி தொல்லை நீங்கள் ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக அனைவரும் நீங்கள் செய்கிறதுனால எதிரிகளுடைய தொல்லைகள் இல்லாமல் வந்து போகும். ஆக்சுவலி கண்ணுக்கு தெரிந்து இருக்கக்கூடிய எதிரிகளும் அழிவாங்க, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரிகளும் அழிவாங்க. எதிரிகள் மொத்தத்தில் அழிவதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் வந்து நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து எதிரி தொல்லைகளை வந்து நீக்கி கொள்ளுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிற பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். மனித ரூபத்தில் இருப்பவர்கள் தான் கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. சில மனிதர்களாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பாங்க. அதே போல் நம்ம கண்ணுக்கு புலப்படாத கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை இந்த மாதிரி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிரிகள் தான். இது எல்லாமே நம்மளை தோற்கடிக்கக்கூடியது தான். அதனால் இதுவும் எதிரிகள் தான். மணி ரூபத்தில் இருப்பவங்க மட்டும் எதிரிகள் கிடையாது. இதை தாண்டி இந்த மாதிரி இருக்கிறதும் நமக்கு எதிரிகள் தான். ஏன்னா இதனாலே நாம் நிறைய தோற்றுருவோம்ல, அதனால் இவங்களும் எதிரிகள் என்று சொல்லலாம். இப்படி கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றாலும் சரி, கண்ணுக்கு தெரிந்து மனித ரூபத்தில் நடமாடக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து தப்பிக்க என்ன செய்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாக இருக்கும். அப்படி குழப்பத்தில் இருப்பவங்க ஆன்மீக சார்ந்த வழிபாட்டு முறையை இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிந்து கொள்ளுங்க. கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு மருந்தாக உங்களுக்கு அமையும் இந்த பரிகாரம். நாளை வியாழக்கிழமை இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் நான் சொன்னது போல் உங்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கள் வியாழக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிகமான பரிகாரம் இந்த பரிகாரம். இதை நீங்கள் செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க, தொல்லைகள் நீங்கள் நாளை வியாழக்கிழமை செய்ய வேண்டிய அந்த சூட்சும பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தீங்கன்னா உடனடியாக தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சில பொருட்கள் வந்து மெயினாக தேவைப்படுது. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கிக்குங்க. அந்த பொருட்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதாக இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை அந்த பொருட்கள் கடையில் வாங்கிக்கிறதாக இருந்தாலும் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செய்து கொள்ளுங்க. ஆனால் இந்த பொருட்கள் கொண்டு தான் பரிகாரம் செய்யணும். இந்த பொருட்களை தவிர வேறு எந்த பொருட்களும் பயன்படுத்தக்கூடாது. வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சு ஒரு பேப்பரில் எழுதி வைத்து அந்த மெத்தடில் வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கள் நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து லிஸ்ட்டோட உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் எப்படி பண்ணும், என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் ஃபஸ்ட்டு வேப்ப எண்ணெய், ரெண்டாவது கடுகு எண்ணெய். ஆக்சுவலி இது ரெண்டும் வீட்டில் இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைனா கடையில் வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு எண்ணெயும் வாங்கி கொள்ளுங்க. இது இரண்டுமே பரிகாரத்துக்கு தேவைப்படும். ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டு எண்ணெயும் சம அளவில் அதில் வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி வேப்ப எண்ணெயில் ஒரு கரண்டி கடுகு எண்ணெய், ஒரு கரண்டி அடுத்து அந்த கண்ணாடி பவுலில் ஊற்றி கலந்து உங்களுடைய வரவேற்பறையில் சிறிது நேரம் வைத்து விடுங்க. அதாவது சம அளவில் ஊற்றி கலந்து கொள்ளணும். இப்போ ஒரு குழி கரண்டியில் வேப்ப எண்ணெய் வந்து ஒரு கரண்டி எடுத்துட்டிங்கன்னா கடுகெண்ணையும் ஒரு கரண்டி எடுத்துடணும். ரெண்டையும் அந்த குழி கரண்டியில் எடுத்து அந்த ரெண்டுமே வந்து நல்லா கண்ணாடி பவுலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து உங்களுடைய வீட்டுடைய ஹால் இருக்குல்ல, அந்த ஹாலில் வந்து சிறிது நேரம் வைத்து விடணும். நீங்கள் வைத்ததுக்கு பின்னாடி நீங்கள் குளிக்க செல்வதற்கு முன்பாக இதை வியாழக்கிழமை காலையில் எழுந்த உடனே பல் தேய்த்து விட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். காலையில் டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மணிலேருந்து 7 மணி வரை இருக்குது. அந்த நேரத்தில் இந்த எண்ணெயை கலந்து இந்த எண்ணெய் திறந்தபடி உங்கள் வீட்டுடைய வரவேற்பறை, அதாவது ஹாலில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதற்குள் உங்களுடைய உள்ளங்கையில் அடுத்ததாக 2 சொட்டு வேப்பெண்ணெய், 2 சொட்டு கடுகு எண்ணெயை ஊற்றி நன்றாக கலந்து உங்களுடைய முகம், கை கால், உடம்புல லேசாக பூசிக்கொள்ளுங்க.
அதிகமாக பூசிக்கொள்ளணும்னு இல்லை, லேசாக வந்து பூசிக்கொள்ளுங்க. அது 2 சொட்டு வேப்பெண்ணெய், 2 சொட்டு கடுகெண்ணெய் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உடம்புல மேல் பக்கத்திலிருந்து கீழ்ப்பக்கம் வர பூசிக்கொள்ளுங்க. சிறிது நேரம் கழித்து தலைக்கு வந்து குளித்து விடுங்க. அதாவது உடம்புல மேல் பக்கத்திலிருந்து கீழ்ப்பக்கம் வரையும் பூசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து தலைக்கு கொடுத்து விட வேண்டும். இதற்குள் வரவேற்பறையில் எண்ணெய் வைத்து 1 மணி நேரம் கண்டிப்பாக ஆகி இருக்கும் அல்லவா? இப்போ இந்த எண்ணெயை கொண்டு போய் வீட்டிற்கு வெளியில் சாக்கடையில் கொட்டி விடுங்க. அடுத்தவர்கள் இந்த எண்ணெயை தாண்டக்கூடாது, மிதிக்கவும் கூடாது. அதனால் சாக்கடையில் கொட்டிடுங்க. அதே போல் ஒரு இடத்துல இந்த எண்ணெயை கொட்டி விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் இந்த எண்ணெயின் மூலம் வெளியே சென்று விடும். உங்கள் உடம்பை பிடித்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் இந்த எண்ணெயின் மூலம் வெளியே சென்று விடும். இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாளை நாள் செய்வதன் மூலம் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் விலகி விடுவாங்க. கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் விலகவும் இந்த பரிகாரம் நல்லபடியாக வேலை உங்களுக்கு செய்யும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து இந்த நாளைய ஒரு நாள் இந்த வியாழக்கிழமை இதை நீங்கள் செய்தீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை நீங்கள் செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அப்படி இந்த கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலை உங்களை தோற்கடிக்கவே இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முடியும். இது போல் பரிகாரத்தை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். இதனால் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் விலகும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பரிகாரம் இவ்வளவுதான். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பின்பற்றி பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நாளை வியாழக்கிழமை இதை செய்யும்போது விரதம் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நார்மலாக பரிகாரம் செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். பக்கத்தில் வேணால் குரு பகவானுடைய சன்னிதானத்துக்கு போய் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலி எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கினாவே வாழ்க்கையில் நமக்கு பல வெற்றிகள் வந்து சேரும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ வெற்றிகள் வருவதற்கு கடவுளுடைய அனுக்கிரகங்கிறது ரொம்ப முக்கியம். கடவுளுடைய அனுக்கிரகம் எப்படி பெறலான்னா இந்த மாதிரி சில பரிகாரங்கள் செய்கிறதன் மூலிமா பெறலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதை தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் சஜஷன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் வந்து வீடியோ வந்து பார்த்து இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இம்பார்ட்டண்டான ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாமே தெரிஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.